பகவான் என்ன பண்றார்? இந்த உலகத்துல தர்மத்தை ஸ்தாபனம் பண்றார். எப்படி ஸ்தாபனம் பண்றார்? சாதுக்களை ரட்சிப்பதற்காக. சாதுக்களை எப்படி ரட்சிக்கிறார்? சாதுக்களுக்கு ரட்சணை அப்படின்னா சாதுக்களுக்கு உண்மையான ரட்சணை அப்படிங்கிறது பகவானுடைய குணங்களை தியானிப்பது தான், பகவானுடைய குணங்களை வந்து பேசிக்கிறது தான். சாதுக்களுக்கு வேற என்ன தேவை? சாதுக்களுக்கு வேற என்ன பாதுகாப்பு தேவை? வேற என்ன சந்தோஷம் தேவை? சாதுக்களுக்கு கூட ஒரே ஒரு சந்தோஷம் என்னது? மச்சித்தா மத்கத பிராணாக போதயந்த பரஸ்பரம் கதையந்தஷ்ட மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரவந்தி ச அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில சொல்றார். சாதுக்களுக்கு உணவு அப்படின்னு என்ன உணவா? பகவானை பற்றிய விஷயங்களை கேட்பது, பேசுவது, தியானம் செய்வது. சோ அப்படி சாதுக்களை சாதுக்களுக்கும் உணவா இருந்து அதே போல சாதுக்களாக ஆபத ஆபவருக்கும் என்னது இது மருந்தாக இருந்து எப்படி படுதா இந்த பாகவதம் அப்படிங்கிறது செயல்படுது அப்படிங்கிற விஷயம் சொல்றேன். இதற்கு பேர் என்ன வச்சிருக்காரு? பாகவதம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. வியாசதேவர் எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சார். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வவேதம், இதற்கு இந்த புராணம், இதற்கு இந்த உபனிஷத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சிருக்கார். அப்படி பேர் வச்சிட்டு இருந்த அந்த வியாசதேவர் என்ன பண்ணிருக்காரு? இந்த புராணத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காரா? பாகவதம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. பாகவதம் அப்படின்னு என்னது அப்படின்னா பகவதஹ இதம் பாகவதம். எந்த ஒரு புராணமானது பகவானை பற்றி சொல்லுதோ அந்த புராணத்துக்கு பேரு பாகவதம் அப்படின்னு சொல்றோம். இந்த புராணத்துல வேற எந்த விஷயமும் கிடையாது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் அப்படின்ற நான்கு புருஷார்த்தங்களும் கிடையாது. மிக உயர்ந்த ஒரே ஒரு பரம்பொருளான கிருஷ்ணரை பற்றிய விஷயத்தை மட்டுமே சொல்லக்கூடியதா பாகவதம். ஏன் அப்ப உபனிஷத்தெல்லாம் பகவானை பத்தி சொல்லலையா? ராமாயணம் பகவானை பத்தி சொல்லலையா? மற்ற புராணங்கள்லாம் பகவானை பத்தி சொல்லலையா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா உபனிஷத்துக்கள் பகவானை நேரடியாக சொல்லல. ராமாயணத்துல ராமர் தன்னை கடவுள்னு சொல்லிக்கவே இல்லை. மற்ற புராணங்கள்ல பல தேவதைகளை புகழ்ந்து பேசியிருக்காங்க. பகவான் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்ற விஷயம் சொல்லப்படல. ஆனா இந்த பாகவதம் அப்படின்ற புராணத்துல வியாசர் என்ன பண்ணியிருக்காரு? உண்மையான முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்ற விஷயத்தை ரொம்ப தெளிவா சொன்னதுனால இதுக்கு பேரு பாகவதம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. சரி, இன்னும் அர்த்தம் என்ன பாகவதம் அப்படின்னா பாகவதானாம் புராணம் பாகவதம். பகவான் தனியா இருக்க மாட்டார். பகவான் என்னைக்கு எப்படி இருப்பார்? பக்த சங்கத்துல தான் இருப்பார். சோ அப்ப பக்தர்களுடைய சரித்திரம் பாகவதம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்ப பாகவதமானது பக்த சரித்திரம், பகவானுடைய சரித்திரம், இது ரெண்டையும் சொல்றதுனால இதுக்கு பேரு பாகவதம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த பாகவதத்தை கேட்கும் பொழுது மற்ற புராணங்களும் இருக்கு. சிவ புராணம் இருக்கு, நமக்கு லிங்க புராணம் இருக்கு, பிரம்மாண்ட புராணம் இருக்கு, வாயு புராணம் இருக்கு, நிறைய புராணங்கள்லாம் இருக்கு. ஸோ எல்லா புராணங்களும் என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு தேவதைகளை புகழ்ந்து பேசுது. வாயு புராணம் வாயுவை புகழ்ந்து பேசுது, அக்னி புராணம் அக்னியை புகழ்ந்து பேசுது, சிவ புராணம் சிவனை புகழ்ந்து பேசுது, ஸ்கந்த புராணம் ஸ்கந்தனை புகழ்ந்து பேசுது, பிரம்மாண்ட புராணம் பிரம்மனை புகழ்ந்து பேசுது. இப்படி ஒவ்வொரு புராணம் என்ன பண்ணுது? ஒவ்வொருத்தரை புகழ்ந்து பேசுது. அப்ப பாகவதம் என்ன பண்ணுது?
கிருஷ்ணரை புகழ்ந்து பேசுது. இதுல என்ன பெரிய சார் பெரிய வித்தியாசம் சார்? அந்தந்த புராணம் என்ன பண்ணுது? அவரவரை புகழ்ந்து பேசுது. சிவபுராணம் படிக்கிறவங்க சிவனை பெருசு சொல்லி சொல்றாங்க, பாகவதம் படிக்கிறவங்க பகவானை பெருசு, கிருஷ்ணரை பெருசு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன சார் பெரிய விஷயம் இருக்கு இல்லையா? இந்த கேள்வி வரும் இல்லையா? சிவபுராணம் படிக்கிறவங்க சிவனை பெருசுன்னு சொல்லி சொல்றாங்க, ஸ்கந்த புராணம் படிக்கிறவங்க கந்தனை பெருசுன்னு சொல்லி சொல்றாங்க, அக்னி படிக்கிறவங்க அக்னி தான் பெருசுன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த புராணத்தில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பாகவதம் படிக்கிறவங்க என்ன பண்றாங்க? பாகவதத்தில் யார் பெருசுன்னு சொல்லி சொல்லப்படுது? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அப்ப என்ன பண்றீங்க நீங்க எல்லாரும்? நீங்க பாகவதம் படிக்கிறனால கிருஷ்ணரை பெருசு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல என்ன பெரிய வித்தியாசம், இதுல என்ன சார் பெரிய ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும் பொழுது நமக்கு சொல்றாங்க, இந்த பாகவதத்தை ஆரம்பிக்கும் பொழுது சூத கோஸ்வாமி என்னதான் பண்றார், இந்த பாகவத்தை சொல்றார். சௌனகாதி ரிஷிகள்லாம் பாகவதம் கேட்கிறாங்க, புராணங்களை கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சௌனகாதி ரிஷிகள் கேள்வி கேட்க கேள்வி கேட்க ஒவ்வொரு புராணங்களா பேசிட்டு இருக்கார். எனக்கு அக்னியை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்றாரு? அக்னி புராணத்தை பேசுறார். எனக்கு பிரம்மா பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது பிரம்மாண்ட புராணத்தை பத்தி பேசுறார். எனக்கு வாயுவை பத்தி சொல்லுங்க, வாயு புராணத்தை பத்தி பேசுறார். எனக்கு சிவனை பத்தி சொல்லுங்க, சிவபுராணம் லிங்க புராணத்தை பத்தி பேசுறார். எனக்கு பார்வதியை பத்தி சொல்லுங்க, பத்ம புராணத்தை பத்தி பேசுறார். எனக்கு கந்தனை பத்தி சொல்லுங்க, ஸ்கந்த புராணத்தை பத்தி பேசுறார். எனக்கு பகவானை பத்தி சொல்லுங்க, என்ன புராணத்தை பேசுறாரு? ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு ஆரம்பிச்சார். ஸோ அப்ப பகவான் அப்படின்னா எங்க யார் பேச யார் பேசப்படுறாங்க அப்படின்னா கிருஷ்ணர் தான் பேசப்படுறாங்க. அதனால இந்த பாகவதத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு தன்மை. இந்த பாகவதம் அப்படிங்கிறத என்ன பண்ணுது, எந்த சாஸ்திரங்களையும் கிடைக்காத எல்லா சாஸ்திரங்களை தேடினாலும் ரொம்ப அபூர்வமா வர்ணிக்கப்படக்கூடிய அந்த பகவானை ரொம்ப எளிமையா பெற்றுக் கொடுக்குது இந்த ஸ்ரீமத் பாகவதம். நீங்க மற்ற உபனிஷத்துக்களையோ மற்ற வேதங்களையோ படிச்சு பார்த்தோம் அப்படின்னா யார் பகவான்னு புரியாது, அந்த பகவானை எப்படி அடைவதுன்னு தெரியாது, அந்த பகவான் நம்ம ஏன் அடையணும் அப்படின்னு புரியாது, ஒரே குழப்பமா இருக்கும். ஆனா ஸ்ரீமத் பாகவத்தை படிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையா புரிஞ்சு போயிடும் பகவான் யாருன்ட்டு, அந்த பகவானை அடைவதற்கான வழி என்னன்னு புரிஞ்சு போயிடும், அந்த பகவானை நம்ம ஏன் அடையணும் அப்படின்ற அந்த பலமும் புரிஞ்சு போயிடும். நமக்கு என்னன்னா ரொம்ப எளிமையா கிடைச்சதுனால இதனுடைய என்ன கிடையாது, இதனுடைய அருமை நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு. அதனால நமக்கு புராணங்கள்ல பாகவதத்துடைய மகாத்மியம் அப்படிங்கிறது சொல்லப்படும். எந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்காங்க? சிவ புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, லிங்க புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் சிவனை பத்தி சொல்லக்கூடிய விஷயம், ஸ்கந்தனை பத்தி சொல்லக்கூடிய விஷயம். அந்த புராணத்துல கொண்டு போயிட்டு பாகவத்துடைய மகாத்மியத்தை சொல்றாராம். எதுக்கு அப்படின்னா யாராவது சிவனை பத்தி படிப்பாங்க இல்லையா, சிவனை பத்தி படிக்கும்போது பாகவத்தோடைய மகாத்மியத்தை படிச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க பாகவத்தை எடுத்துப்பாங்களாம். யாராவது பார்வதியை பத்தி படிச்சுட்டு இருக்கும்போது, சக்தியை பத்தி படிச்சுட்டு இருக்கும்போது நடுவில் பாகவத்தை பத்தி சொல்லப்பட்டது அப்படின்னா அப்ப பாகவத்துடைய மகாத்மியத்தை புரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, பாகவத்துக்கு வருவாங்களாம். ஸோ இப்படி எல்லா புராணங்களும் போற்றக்கூடிய ஒரே ஒரு புராணம் என்ன அப்படின்னா அது ஸ்ரீமத் பாகவதம் தான் அப்படின்னு சொல்றாங்க. பிரதி அக்ஷரம் பவே தஸ்ய கிபயா தனாஜிஜம் ஜனானிஜம் பலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படின்னா இந்த பாகவத்திலிருந்து ஒரு எழுத்து, ஒரு ஸ்லோகம் படிச்சா கூட எப்படி இருக்கா அப்படின்னா, கறவை மாடு இருக்கு இல்லையா, அந்த ஆயிரம் கறவை மாடை நம்ம தானம் கொடுப்பதற்கான சமமா. நம்ம போய் இந்த பூஜை அந்த பூஜை கோ பூஜை இந்த தானம் அந்த தானம் அப்படின்னு பண்ண தேவையில்லையா. வெறும் பாகவதத்தை படித்தால், எத்தனை மொத்த பாகவதம் கிடையாது, வெறும் ஒரு ஸ்லோகம் படிச்சா கூட போதுமா, ஆயிரம் கறவை மாடுகளை நீங்க தானம் பண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, கோட்டி ஜன்ம சமுத்தேன புண்ணியேனைவ து லப்யதே ஸ்ரீமத் பாகவதி வார்த்தா சுராணாமபி துர்லபா. சொல்றாரு, ஒருவன் கோட்டி ஜென்மங்கள் புண்ணியம் செஞ்சாலும் இந்த பாகவத்தை தெரிஞ்சுக்க முடியாதான். பாகவதம் அவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிடாதான். மதுரையில எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனை பேர் உட்காந்து பாகவதம் கேட்டுருக்காங்க தினசரி அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதான் இங்க சொல்றாரு, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் எத்தனை ஜென்மத்துல எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியாதா, இந்த பாகவதத்தை கேட்க முடியாத. யாருக்கு? சுராணாம் அப்படி துர்லபா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுரர்கள் அப்படின்னா தேவர்கள், தேவர்கள் கூட என்ன பண்ண முடியாதா, பாகவத்தை அவ்வளவு சீக்கிரமா கேட்டுட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அஸ்வமேத சஹஸ்ராணி வாஜபேய யுதானி ச சுகசாஸ்திர கதாயாஸ்து கலாம் நர்ஹம் மந்தி ஷோடசி. இந்த பாகவதத்தை சொல்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு மறுபடியும் சொல்றார். அஸ்வமேதம், அஸ்வமேதம் அப்படிங்கிறதா இருக்குல்ல பெரிய யஜ்யம். அஸ்வமேத சஹஸ்ராணி, ஆயிரம் அஸ்வமேதம், ஷோடசி பதினாறாயிரம் வாஜபேய யஜ்யம், இது எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சாலுமே கூட ஒரு என்ன பண்ண முடியாதான், பாகவத்தினுடைய ஒரு ஸ்லோகத்தை செய்வதனால சொல்வதனால வரக்கூடிய பலனை அடைய முடியாதுன்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்ப என்ன யஜ்யம் பண்ணாலும் என்ன தானம் பண்ணாலும் என்ன தவம் பண்ணாலும் எவ்வளோ தீர்த்த யாத்திரை போனாலும் பாகவத்தை கேட்கல அப்படின்னா, இல்லை பாகவதம் இருந்துட்டு இருக்கும் போது நான் தீர்த்த யாத்திரை போறேன், நான் வந்து இந்த தானம் பண்ண போறேன், இந்த யாகம் பண்ண போறேன் அப்படின்னு போனா அப்படின்னா அவனை விட முட்டாள் வேற யாரும் கிடையாது. பாகவத ஸ்ரவணமே எல்லாத்துக்கும் உத்தமமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளுக்கு எங்க சொல்றாரு, சிவபுராணத்தில் லிங்க புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இந்த பாகவத்தை கேட்கும் பொழுது பாகவத்தை மட்டும் கேளுங்க.